திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி சங்கராமநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்டு குப்பம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு இணைந்து மாணவ மாணவியருக்கு இனிப்புகள் வழங்கி விழாவை கொண்டாடினர். நிகழ்வின் தொடக்கத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்று கூடி உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத் துறையில் செய்துள்ள சாதனைகளை பாராட்டி, இவர் தொடர்ந்து பல்வேறு உயரிய பதவிகளை பெற்று தமிழகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் சங்கராமநல்லூர் பேரூராட்சி தலைவர் மல்லிகா கருப்புசாமி, துணைத் தலைவர் பிரேமலதா உத்தமராஜ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் we Damodaran, மேலாண்மை குழு தலைவர் கன்னீஸ்வரி ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். பள்ளி தலைமை ஆசிரியர் மலர் முருகன், முன்னாள் மாணவர்கள் ராஜேந்திரன், கனகராஜ், கணேசன், சசிகுமார், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.